வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் திருமண வாழ்க்கை சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவது என்று சொல்வார்கள். ஆனா இங்க எத்தனை பேர்த்துக்கு திருமண வாழ்க்கை சொர்க்கமா இருக்குது? கண்டிப்பா நிறைய பேர் இல்லைன்னு தான் பதில் வரும். அப்படிப்பட்ட அந்த திருமண வாழ்க்கையில் திருப்தியும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பதிவை நிச்சயம் பாருங்க. குறிப்பா மீன ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான பதிவாக இருக்க போது. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு, பார்க்கலாம்னு சேனல் போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீனத்தில் பிறந்த நண்பர்களே, மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசியில தான் சுக்கிரன் உச்சமடைவார். சுக்கிரன் தான் காதலுக்கும் கல்யாணத்திற்கும் காரக கிரகம். அவரே உங்களுடைய ராசியில உச்சமடைவார். அதனால எப்பொழுதுமே நீங்கள் அன்புக்கும் பாசத்திற்கும் காதலுக்கும் அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய நபராக, அதிகம் இயங்கக்கூடிய நபராக நிச்சயம் இருப்பீர்கள். உங்களுக்கு திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குறிப்பது ஏழாம் வீடு. ஏழாம் வீடு எதுன்னு பார்த்தா அது கன்னி. அந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன். சரிங்களா? திருமண வாழ்க்கையில நம்ம ரொம்ப எதிர்பார்க்கறது என்னன்னா நமக்காக விட்டு கொடுப்பது, அதே போல நம்மிடம் ரொம்ப பெரிய அளவு எதிர்பார்க்காமல் இருப்பது. திருமண வாழ்க்கையில எதிர்பார்க்கிறதும் விட்டு கொடுக்கிறதும் இந்த ரெண்டு விஷயத்தையும் சரியாக கையாண்டு விட்டால் வாழ்க்கை துணையோடு சண்டை சச்சரவோ பிரச்சனைகளோ வராது. ஆனா அதை குறிப்பது ஏழாம் வீடு தான். அந்த ஏழாம் வீடு கன்னி, அதற்கு அதிபதி புதன். அந்த புதன் உங்களை மீன ராசியில தான் நீசம் அடைகிறார். அதாவது அங்கதான் பலம் இழந்து போகிறார். சோ மீனராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கை துணை கண்டிப்பா சில விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது எந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா உங்களால புரிந்து கொள்ள முடியும். அதுல குறிப்பாக நண்பர்கள் விஷயத்துல உங்களுடைய வாழ்க்கை துணை விட்டு கொடுக்க மாட்டார்கள். ரொம்பவும் நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மாமன் வழி உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். படிப்பு விஷயத்துல விட்டே கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப முக்கியத்துவம். உங்க படிப்பு, அவங்க படிப்பு, உங்க பிள்ளைகளோட படிப்பு, அதுல காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. வாக்கு விஷயத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருப்பாங்க. கணக்கு வழக்கு விஷயத்தில், ஒரு பணம் காசு செலவிக்கிற விஷயத்துல, கணக்கு விஷயத்துல ரொம்பவே கொஞ்சம் நுணுக்கமாக இருப்பார்கள். ஸோ இந்த விஷயத்திலெல்லாம் அவர்கள் விட்டு கொடுப்பார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். ஆனா உங்களுடைய மீன ராசியில தான் அந்த புதன் நீசம் அடைகிறாரு. அப்போ உங்களுக்காக விட்டு கொடுப்பார்கள். நீங்க அவங்க கிட்ட சென்டிமெண்ட் மூலமா தான் உங்களுடைய உணர்வுகளையும் உங்க நீங்க நினைச்ச காரியத்தை சாதிச்சு கொள்ள முடியும். ஸோ உங்களுடைய இயலாம, அதாவது அவங்களுக்கு பின்னாடி இருந்து நீங்கள் இயங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது மீன் ராசிக்காரங்களுக்கு. நீங்கள் அவர்களை எதிர்ப்பதை விட அவருடைய பின்னின்று இயங்குவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசியில தான் புதன் நீசம் அடைகிறாரு. உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் நீங்க எதிர்பார்ப்பதை விட நீங்க அவங்க கையில பணம் காசு கொடுத்து செயல்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது.
சரிங்களா? இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்க. மேலும் அதே புதன் பகவான் நாலாம் இடம் மிதுன மிதுனத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடாது. அதனால மீனராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கைக்கு பின்பாக தான் வண்டி, வாகனம், மனை, வீடு சம்பந்தமான விஷயங்கள் வாழ்க்கை துணையின் உதவியின் மூலமாக கிடைக்கும். ஸோ திருமண வாழ்க்கைக்கு பின்னாக படிக்கின்ற யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த விஷயத்தை தவறாமல் நீங்க ஃபாலோ பண்ணிக்கும் போது கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷம் கிடைக்கும். மேலும் கணவனுடைய சண்டை சச்சரவு இருக்கு, ஆல்ரெடி நீங்க பிரிஞ்சிருக்கீங்க, ஒன்று சேரணும், திருமணம் இன்னும் நடக்கல, திருமணமும் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், திருவெண்காடு சென்று புதன் பகவானை வழிபாடு செய்வதும், மேலும் புதன்கிழமை தோறும் படிக்க முடியாத ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்பு தானம், கல்வி தானம் செய்வதும், மேலும் புதன்கிழமை அன்று சிவாலயம் மற்றும் பிரதோஷ காலத்துல சிவாலயத்திற்கும் சென்று சிவபுராணம் போன்ற துதிகளை பாராயணம் நீங்கள் செய்வதும் திருமண வாழ்க்கையில திருப்தியும் நிம்மதி சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவியாக சென்று வர பல கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதனால எப்பொழுதுமே பாராயணம் அப்படின்றது, பாடல் துதின்றது நீங்க சிவாலயங்கள் செய்கின்ற பொழுது கண்டிப்பா அதுக்கான மாற்றங்கள் நிகழும். ஸோ அது தவறாக ஃபாலோ பண்ணுங்க. மேலும் திருப்பதி சென்று வர வரன் கிடைக்கும் நிச்சயமான முறையில். மீனராசிக்காரனுக்கு அது ரொம்ப ரொம்ப பொருந்தும். திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு திருப்பம் வேணும்னா நீங்க கண்டிப்பா திருப்பதி போயிட்டு வாங்க, உங்களுக்கு மிகப்பெரிய அளவு மாற்றங்கள் சந்திப்பீர்கள். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிச்சயமா உங்களுக்கு யூஸ் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.